Welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கும், சரிங்களா, அதாவது இந்த பொங்கல் பரிசானது வந்து பார்த்திங்கன்னா சற்று முன் அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது 1000 2000 கிடையாது, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 6000 ரூபாய் வழங்க போவதாக தமிழக அரசு சற்று முன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று சற்று முன் வெளியாகி இருக்கிறது. அதனுடைய வீடியோ பற்றி தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதிய நபராக இருக்கீங்க அப்படின்னா உடனே வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடை மூலமாக, சரிங்களா, மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி, சரிங்களா, அந்த ரேஷன் கடை மூலமாக அனைத்து மக்களுக்கும், தமிழக மக்கள் மட்டும் இல்லாமல் அனைத்து இந்தியா ஃபுல்லாக, சரிங்களா, ஓவரால் இந்தியா ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் கடை மூலமாக மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இலவசம் மற்றும் மலிய விலையிலான மளிகை பொருட்கள் மற்றும் தானியங்கள் வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட்டு வருகிறது, சரிங்களா. இந்த ரேஷன் கார்டு அடிப்படையில் வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 5 வகையாக ரேஷன் கார்டு பிரிக்கப்பட்டு இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலவசமாக இருக்கட்டும், சரிங்களா, எந்த ஒரு நிவாரணப் பொருளாக இருக்கட்டும், அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் கார்டு மூலமாக தான் தமிழக மக்களுக்கு வந்து சேருகிறது, சரிங்களா. pongal parisu ரூபாய் 1000 என்பது வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது இல்லையா. அதில் வந்து பார்த்துங்க, தித்திக்கும் திருநாளாம் தை பொங்கலை முன்னிட்டு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும், சரிங்களா, அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தலா 6000 ரூபாய் வழங்க போவதாக தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா சற்று முன் அந்த ஒரு உத்தரவு வந்து பிறப்பித்திருக்கிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா திமுக தனது ஆட்சியில், சரிங்களா, திமுக தனது ஆட்சியில் நிறைய நல உதவி திட்டங்களையும் நிறைய அறிவிப்புகளையும் வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிட்டு இருந்தாங்க. அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கொரோனா நிவாரண நிதியாக வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 4000 வழங்கப்பட்டுள்ளது. அதாவது இரண்டு தவணையாக 2000 2000 என இரண்டு தவணையாக வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 4000 வழங்கப்பட்டுள்ளது, சரிங்களா, கொரோனா நிவாரண நிதியாக. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் எந்த ஒரு மாநிலத்திலையும், சரிங்களா, எந்த ஒரு மாநிலத்திலையும் செய்யாத ஒன்று, சரிங்களா, நம்ம நகைக்கடன் தள்ளுபடி. நம்ம மாண்புமிகு முதல்வர் மு க stalin ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதாவது இந்தியாவே அலற விட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம், சரியா. அதாவது எந்த மாநிலத்திலும் செய்யாத ஒன்று இந்த நகைக்கடனானது வந்து பார்த்திங்கன்னா தமிழக மக்களுக்கு தமிழக அரசால் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம், சரிங்களா. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 48 லட்சம் பேர் வந்து நகைக்கடன் வச்சுருப்பாங்க. அதில் தகுதியான, சரிங்களா, அது தகுதியான நபர்களை கண்டறியப்பட்டு, சரிங்களா, அவங்க ஒரு சில நிபந்தனைகள் விதிச்சிருப்பாங்க, சரிங்களா, இதெல்லாம் இருக்கலாம் இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அதாவது 16,40,000 நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது 5 சவரனுக்கு உட்பட்ட அனைத்து நகைகளும் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்ற மாதிரி நம்ம மாண்புமிகு முதல்வர் மு க stalin ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தேர்தலின் போது வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருந்தாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தமிழக மக்களுக்கு, சரிங்களா, தமிழக மக்களுக்கு அதாவது குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் 1000 ரூபாய் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. சரிங்களா? இது மிகப்பெரிய ஒரு செயலாக தான் பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட இதுக்கு ஆண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 23,000 கோடி வந்து இதற்காக தனியாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது நம்ம மாண்புமிகு மு.க. stalin ஐயா அவர்கள் குடும்ப பெண்களுக்கு, சரிங்களா, குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் 1000 என்பது மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட்டு வருகிறது. இது போன்ற பல திட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு தமிழக மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு இலவச பேருந்து பயணத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? அதாவது இலவச பேருந்து பயணத்தை கொண்டு வந்தாங்க. அது மிகப்பெரிய மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாக தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? அதாவது இன்னுயிர் காப்போம் அப்படின்ற திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? இன்னுயிர் காப்போம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம வண்டியில் போகும்போதோ எதிர்பாராத விபத்து ஏற்பட்டால், சரிங்களா, அதாவது எதிர்பாராத விபத்துகள் ஏற்பட்டால், அதாவது ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏற்பட்டால், அதாவது அந்த அடிப்பட்ட நபரை 48 மணி நேரத்துக்குள்ளே, அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, அந்த 48 மணி நேரத்தில் கொண்டு வந்து சேர்ப்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருணை தொகையாக வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 5000 என்பது வழங்கப்படும் அப்படின்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழக அரசு சார்பில் வெளியிடப்பட்டு இருக்கிறது. சரிங்களா? அதாவது இன்னுயிர் காப்போம் அப்படின்ற திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. சரியா? மாணவி மாணவர்களுக்கு, சரிங்களா, மாணவ மாணவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது மாதம் தோறும், சரிங்களா, மாதம் தோறும் அவரவர் வங்கி கணக்கில், அதாவது தமிழ் வாயிலாக பயிலக்கூடிய மாணவிகளுக்கு, அதாவது 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை, சரிங்களா, 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வாயிலாக பயிலக்கூடிய மாணவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதந்தோறும் 1000 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா அவரவர் வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? வரவு வைக்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் என்பது வரவு வைக்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? அதாவது மாணவர்களுக்கும் 1000 ரூபாய் என்பது வர வைக்கப்பட்டு இருக்கிறது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு தமிழக மக்களுக்கு செய்து கொடுத்துட்டு வந்துருக்காங்க. சரிங்களா? அதாவது நம்ம மாண்புமிகு முதல்வர் மு.க. stalin ஐயா அவர்கள், அதாவது அவங்க சொன்னதையும் செய்கிறாங்க, சொல்லாததையும் வந்து பார்த்திங்கன்னா செய்து கொடுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. சரியா? அதாவது ஏற்கனவே சொல்லியிருப்பேன் இல்லையா, தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக 5 வகையாக ரேஷன் கார்டுகள் வந்து பார்த்திங்கன்னா பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா PH, NPHH, அதாவது சர்க்கரை அட்டை, அதாவது priority household, non priority household, sugar card, VIP card, இது போல் வந்து பார்த்திங்கன்னா 5 வகையாக ரேஷன் கார்டுகள் பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரேஷன் கார்டுகள் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து சலுகைகளும் சரி, நிவாரணமாக இருந்தாலும் சரி, பொங்கல் பரிசாக இருக்கட்டும், தீபாவளி பரிசாக இருக்கட்டும், அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் கார்டுகள் அடிப்படையில் தான் வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம பொங்கல் பரிசுக்கு வந்துடுவோம். சரியா? அதாவது தித்திக்கும் திருநாளாம் தமிழ் திருநாளை முன்னிட்டு பொங்கல் வைப்பதற்காக, சரிங்களா, பொங்கல் வைப்பதற்காக தமிழக தான் நம்ம கவர்மெண்ட்டு, சரிங்களா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஒரு கிஃப்ட்டு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வருடம் வருடம் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதாவது மறைந்த முன்னாள் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மா அவர்களால் தொடங்கப்பட்டுள்ளது, சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆரம்பத்தில் 100 ரூபா, சரிங்களா, 100 ரூபாய் கொடுக்கப்பட்டிருந்த நிலையில் நாளாக நாளாக, சரிங்களா, நாளாக நாளாக வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் கொடுக்கப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் 1000 ரூபாய் கொடுக்கப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2500 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக அதுதான் அதிகபட்ச அமௌண்ட், சரிங்களா? அதாவது 2500 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா பாரபட்சமின்றி அனைத்து தமிழக மக்களுக்கும், சரிங்களா, அனைத்து தமிழக மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 2500 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி மாற்றப்பட்டுள்ளது, சரிங்களா? ஆட்சி மாற்றப்பட்டுள்ளது. அதாவது திமுக தனது தேர்தலில் வந்து வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம், சரிங்களா? திமுக தனது தேர்தலில் வெற்றி பெற்றுட்டாங்க. வெற்றி பெற்றுட்டு அதாவது 2022ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகைக்கு ரொக்கம் எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படவில்லை. மக்கள் மத்தியில் நிறைய எதிர்பார்ப்புடன் இருந்திருந்த நிலையில் அந்த 2022ஆம் ஆண்டு 21 வகையான மளிகை பொருட்கள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பணமாக எதுவுமே வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 1000 ரொக்கம் மட்டுமே வழங்கப்பட்டுள்ள நிலையில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு வழங்கப்பட்டிருந்தது, சரிங்களா? அதாவது 2024ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகையின் போது 1000 ரூபாய் ரொக்கம் மற்றும் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்பட்டிருந்த நிலையில் அதாவது 2025, சரிங்களா, 2025 பொங்கல் பண்டிகையின் போது ரொக்கம் எதுவும் வழங்கப்படலை, எதுவுமே வழங்கப்படவில்லை. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசு சார்பில் என்ன சொல்லியிருக்காங்க, நிதி வந்து பற்றாக்குறை இருந்த காரணத்தினால் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் அந்த பணம் கொடுக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கப்பட்டிருந்தது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பல வண்ணங்கள் கொண்ட வேஷ்டி சேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மக்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது, சரிங்களா? அதுக்கு அடுத்தது அதாவது 2026ஆம் ஆண்டு நெருங்கிடுச்சு இல்லையா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 4 வாரங்கள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற இந்த நிலையில் தமிழக மக்கள், அதாவது தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் அதிகமாக கொடுக்கலாம் அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் ஆலோசனை செய்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க, சரிங்களா? ஆலோசனை செய்து கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஊடகங்களில் 3000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய இதர கட்சி தலைவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாரி வந்து கொடுங்க அப்படின்ற மாரி இதர கட்சி தலைவர்கள்லாம் வந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க, சரிங்களா? வலியுறுத்திட்டு இருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சேனல்களில், மற்ற தொலைக்காட்சியிலையோ மற்ற செய்திகளிலோ ஊடகங்கள்லையோ வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் வரை கொடுக்கலாம் அப்படின்ற மாரி வந்து செய்திகள் வர தொடங்கி இருக்கிறது. சப்போஸ் நம்மளுக்கு pongal parisu 3000 ரூபாய் வந்தாலும் கூட, அதாவது நான் உங்களுக்கு 6000 ரூபாய் சொன்னேன் இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே குடும்பத்தை சார்ந்த, அதாவது குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் 1000, சரிங்களா, 1000 வழங்கப்படும் அப்படி அது வந்து வழங்கப்பட்டு வருகிறது இல்லையா? அதே குடும்பத்தை சார்ந்த மாணவிகளுக்கு, சரிங்களா, அதில் ஒரு 1000 ரூபாய் கிடைக்குது இல்லையா? அதே குடும்பத்தை சார்ந்த மாணவர்களுக்கு, சரிங்களா, அதில் ஒரு 1000 ரூபாய் கிடைக்கிறது, 1000 ரூபாய் கிடைக்கிது இல்லையா? ஆக மொத்தம் பொங்கல் பரிசானது 3000 ரூபாய் வழங்கப்பட்டால், சரிங்களா, ஒரே குடும்பத்தில் இந்த ஒரே குடும்பத்தை சார்ந்த 3 பேருக்கும் 1000 ரூபாய் 1000 ரூபாய் வழங்கப்பட்டுச்சுன்னா கிட்டத்தட்ட பொங்கல் பரிசானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2026ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய் வழங்குறதுக்கு அதிக வாய்ப்புகள் உள்ளதாக தகவல் வந்து கிடைத்திருக்கிறது.
இதனுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளிவரவில்லை. இதற்கான அறிவிப்பு மிக விரைவில் வெளிவரலாம் அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கிறது.
ஸோ கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவல்களை மட்டுமே தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.